Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டில் வைக்கிற அந்த ஒரு சிக்கன் கிரேவி வைப்பாங்கள்ல, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு சோம்பு போட்டு தாளிக்கணும். அதோட கருவேப்பிலை வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, இது வந்து ரொம்ப கொஞ்சம் பொருட்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கி விட்டு 2 தக்காளி நான் போட்டிருக்கேன், பெரிய தக்காளியும். தக்காளி வேகிறதுக்காண்டி மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க, தக்காளி நல்லா குறைவாக வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு துண்டு இஞ்சி மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி தட்டி சேர்க்கணும். அம்மி இருந்தால் தட்டிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தட்டிக்கோங்க. நல்லா தட்டிட்டு அதில் போட்டுருங்க. நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி போட்டால் கொஞ்சம் பிடிக்கும், அதனால் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நான் சிக்கனில் வந்துட்டு இப்போ வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். நான் ஒரு மிளகாத்தூள் வந்து நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். மிளகு நல்லா நிறைய மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு எடுத்து அதே இதில் போட்டு ஒரு பெரிய பூண்டு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டையும் வந்து அதுலேயே போட்டு தட்டி வைக்கணும். இப்போ சிக்கனை வந்து நான் வந்து தயிர் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்துருக்கேன். தயிர் போடுறதுனால என்ன செய்யணும்னா சிக்கன் சாஃப்டாக வெந்துடும். நம்ம வந்து சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சீக்கிரமாகவும் செரிமானம் ஆகும். இப்போ வந்து மிளகை நல்லா நீங்கள் நுணுக்கிக்கோங்க அதில். அதாவது ரொம்ப பவுட்ரு மாதிரி ஆக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு வந்துட்டு இடிச்சுக்கோங்க. அதிலே வந்து இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க போதும். அதிலே வந்து பூண்டையும் போட்டு நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு வந்து சிக்கன் கிரேவியில் சாப்பிடும்போது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் வந்து நச்சிடாதீங்க, தட்டி எடுத்துக்கோங்க நல்லா. இது ரெண்டையும் அப்படியே வச்சுடுங்க, இப்போ போடக்கூடாது. நல்லா சிக்கன் வந்து அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லையே நல்லா வெந்தோடனே தேவையான அளவு நான் உப்பு போட்டிருக்கேன். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி அதை கொட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு.